நடிகர் vijay வந்து leo success மீட்ல சொல்லியிருப்பாங்க, இப்போ வந்து மாணவர்கள் ஸ்கூலுக்கு போறாங்கன்னா 2 ரவுண்டு போட்டா போறாங்க, இப்போல்லாம் மாணவர்கள்லாம் தெளிவு, எங்க ஆட்கள்லாம் தெளிவுன்னு சொல்லியிருப்பார் vijay.
ம் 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 அவர் முதல்ல சினிமால வந்து ஃபர்ஸ்ட் அவர் போதை பொருட்கள் இல்லாம நடிக்கிறாரா?
இதை எப்படி பாக்குறீங்க?
அதுல பாத்தீங்கன்னா கழுத்துல வந்து சிலுவையை அணிஞ்சிருப்பாங்க. சிலுவையை அணிஞ்சிட்டு நீங்க சிகரெட் புடிச்சிட்டு நீங்க ஒரு பாடல்ல நீங்க ஆடுறீங்கன்னா அந்த மதத்தை நீங்க மதிக்கிறீங்களா? அது எவ்வளவு புனிதமான மதம். ஒரு பாலியல் சீண்டலுக்கு உட்படுத்தப்பட்டு அந்த பாப்பா தற்கொலை பண்ணி வீடியோ வெளியிட்டு அது vijay பார்க்காம இருந்திருப்பாரா? 250 கோடி சம்பளம் வாங்குற நீங்க உன்னோட தீவிர ரசிகைக்கே உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்றதுக்கு மனம் இல்ல. அப்ப அந்த 5000 கோடி பணத்தை வச்சு அரசியலுக்கு ஏன் வரணும் நீங்க? அந்த பணத்தை வச்சு நீங்க உங்க ரசிகர்களுக்கு முதல்ல நீ ஹெல்ப் பண்ணு.
அஜித்குமார் ஐயா குறித்து கேள்வி கேட்கும்போது கடந்து போறீங்க. அவருடைய இறப்புலேயே நீங்க பார்த்திருப்பீங்க, விஜயகாந்த் அவர்களுக்கு எவ்வளவு பெரிய ஒரு வரவேற்பு அவர் மறைந்த பிறகும் இன்று வரை இருக்குன்றதை நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த இடத்துக்கு ஏன் அஜித்குமார் வந்து வரல? அந்த இடத்துல செருப்பு கூட வீசி இருந்தாங்க, அதை ரொம்ப பக்குவமா ஹேண்டில் பண்ணி போயிருப்பாரு vijay.
மத்தவங்க எல்லாம் ஏதாவது ஓ அப்படியா, தெரியலீங்களே. விஜய்க்கு தகுதி எல்லாம் கிடையாது. அவர் ஒன்லி வந்து அவர் சினிமால கிடைச்ச விளம்பரம், அதுக்கப்புறம் வந்து அவர்கிட்ட இருக்கிற பணம், இதுதான் ஒரு தகுதி அவர்கிட்ட இருக்குது. வேற என்ன தகுதி இருக்கு? தலையில முடி கொட்டின உடனே, தலையில மூளெல்லாம் செயல் இருந்த உடனே, மண்டையில மயிரே இல்லாம போன உடனே நேரா அரசியலுக்கு வந்துருவீங்க தமிழ்நாட்டு அரசியல்ல.
நிறைய பண்ணிட்டு இருக்காங்க.
அப்படி இருக்கிற நடிகர் vijay வந்து அரசியலுக்கு வந்து என்ன புடுங்க போறாரு?
கேடகம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த ஊடகம் மக்களுக்காகவே உருவாக்கப்பட்டது. உண்மையிலே இந்த ஊடகம் மக்களுக்காக உருவாக்கப்பட்டது என்று நீங்கள் விரும்பினால் உங்களால் முடிந்த, உங்களால் விருப்பமுள்ள ஒரு தொகையை எங்களுக்கு அனுப்பலாம். இதற்கு உள்ள QR கோடை ஸ்கேன் செய்து நீங்கள் அனுப்ப முடியும். விருப்பம் உள்ளவர்கள் இதை பயன்படுத்தவும். நன்றி. மாணவர்களை குறித்து பேசும்போது நடிகர் vijay வந்து leo success மீட்ல சொல்லியிருப்பாங்க, இப்போ வந்து மாணவர்கள் ஸ்கூலுக்கு போறாங்கன்னா 2 ரவுண்டு போட்டா போறாங்க, இப்போல்லாம் மாணவர்கள்லாம் தெளிவு, எங்க ஆட்கள்லாம் தெளிவுன்னு சொல்லியிருப்பார் vijay.
ம் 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 அவர் முதல்ல சினிமால வந்து ஃபர்ஸ்ட் அவர் போதை பொருட்கள் இல்லாம நடிக்கிறாரா?
இதை எப்படி பாக்குறீங்க? இப்போ வந்திருக்க பாடல்ல நிறைய அந்த மது பாடங்கள் இருக்கக்கூடிய பாடல்
நீங்க முதல்ல என்ன சொல்ல வர்றீங்க? திரைத்துறை மூலியமா, சினிமா துறை மூலியமா நடிகர் vijay, சாரி ஆம் தளபதி விஜயா, தளபதி vijay அவர்கள் வந்து உங்களுடைய கட்சி தொண்டர்களுக்கு என்ன சொல்றீங்க?
நடிகர் தளபதி
உங்களுடைய ஃபேன்ஸுக்கு என்ன சொல்ல வர்றீங்க? ஒரு படம் அப்படின்னா அந்த படத்துல இந்த சமுதாயத்தை சீர்திருத்துற வகையில தான் ஒரு கதை இருக்கணும். அந்த கதைக்கான இல்ல சினிமா படம் எப்படி பார்ப்பான்?
சினிமாவை சினிமாவா பாருங்கன்னு சொல்றாரு.
இப்ப நான் இருக்கிறேன்னு வைங்க, நான் வந்து ஒரு ஃபேனா இருக்கிறேன்னு வைங்க, ஒரு ரஜினிகாந்த்னு வச்சுங்க, நம்ம தலைவர் நடிக்கிறாரு, தலைவர் வந்து பையன் நினைச்சுக்கோங்க, நான் பொண்ணுன்னு இல்லை, நான் பையனை எங்க தலைவர் நடிக்கிறாரு, சிகரெட் எல்லாம் பிடிக்கிறாருன்னா நான் என்ன பண்ணுவேன்? என் தலைவரை மாதிரி நான் என்னை வந்து அந்த பாவனையா நான் என்னை உருவாக்க நினைப்பேன். அப்ப நான் என்ன பண்ணுவேன், சிகரெட் வாங்கி நான் சிகரெட் பிடிச்சி நான் என் தலைவர் மாதிரி பண்ண பார்க்க தான் நான் முயற்சி பண்ணுவேன். நீங்க அதுவே வந்து சமுதாய சீர்திருத்த வகையில ஏதாவது ஒரு விஷயம் பண்ணீங்கன்னா அதையே நான் என்ன இப்ப vijay அவர்கள் வந்து ஏதாவது ஒரு அதை பார்த்து பின்தொடருவாங்க.
செய்யறாருன்னா அதை பார்த்து பின்தொடருவார்கள், அவர் ரசிகர்கள் பின்தொடர்வார்கள் உங்களுக்கு குற்றச்சாட்டு.
ஆமா ஆமா, நீ பீர் பாட்டில் எடுத்து நீ பீர் அடிச்சுக்கிட்டே நீ வந்து குடிச்சினா அதே போலதான் உன் ஃபேன்ஸ் பண்ணுவான், உன்னோட ரசிகர் பண்ணுவாரு. நீ வந்து அதுவே நீ வந்து பீரெல்லாம் குடிக்க கூடாது, சரக்கெல்லாம் அடிக்கக்கூடாது, போதைப் பொருட்களை உட்படுத்தக்கூடாது, நீ வந்து படி, நல்லா IAS IPS collector ஆகு, படிச்சு உன்னுடைய குடும்பத்துல இருக்கிற உன்னுடைய தாய் தகப்பனை காப்பாத்தும், அக்கா தங்கச்சிக்கு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி வை, நீயும் நல்லா படிச்சு உனக்கு விருப்பம் இருந்தா, உன்னுடைய நீ காதலிக்கிற பொண்ணு விருப்பம் இருந்தா, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழறதுக்கு விருப்பம் இருந்தா, நீங்க ஃபியூச்சர்ல நல்லா இருப்பீங்கன்னா ரெண்டு பேர் வீட்டுல சம்மதம் வாங்கி நீ திருமணம் பண்ணு அப்படின்னு சொல்லி கொடுத்தா அப்படி உன் ரசிகர் வந்து அதை கடைபிடிப்பான். நீ இழுத்துக்கணும் ஓடு, நீங்க சரக்கடி, நீ வந்து போதைக்கு அடிமையாகி இப்படிதான் ஆகி தேவதாஸ் ஆகு, கல்யாணம் லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சா அவ்வளவுதான், பொண்ணு மூஞ்சில போய் ஆசிட் அடி அப்படின்னு நீங்க திரை vijay சொல்லல, நான் திரை உலகத்தை பத்தி சொல்றேன்.
அப்படி vijay எந்த இடத்துல சொல்லலையே.
திரை உலகத்துல எந்த மூஞ்சில ஆசிட் அடிக்கலையா
ஏன்னா ஷாஜகான்ற ஒரு படத்துல vijay காதலை சேர்த்து தான் வச்சிருப்பார்.
சேர்த்து வச்சாரு. இப்ப எப்படி நடிக்கிறாரு, இப்ப எப்படி நடிக்கிறாரு?
இப்ப எல்லாமே இப்ப காதலுக்கு எதிரானவர் கிடையாதுல்ல vijay.
கழுத்துல சிலுவை. ஒரு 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 மதம் வந்து புனிதமான மதம், அந்த மதத்துக்கே மதிப்பளிக்காம ஒரு பாடல் லேட்டஸ்டா ஒரு படம் வந்துச்சு, பேர் தெரியல, சர்க்கார் நினைக்கிறேன். அதுல பாத்தீங்கன்னா கழுத்துல வந்து சிலுவையை அணிஞ்சிருப்பாங்க. அந்த சிலுவையை அணிஞ்சிட்டு நீங்க சிகரெட் புடிச்சிட்டு நீங்க ஒரு பாடல்ல நீங்க ஆடுறீங்கன்னா அந்த மதத்தை நீங்க மதிக்கிறீங்களா? அது எவ்வளவு புனிதமான மதம். இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் எல்லாருமே வந்து இன்னைக்கு வந்து அந்த மதத்தை வந்து எப்படி அதை தான் நான் கேட்கிறேன்.
vijay ஒரு கிறிஸ்தவர் தானே மேடம்,
நீங்க வந்து உங்க படம் ஃபிளாப் ஆகுது, உங்களுக்கு எதனா பிரச்சனை, ஐடில உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னா நீங்க என்ன பண்றீங்க? பிஜேபி கவர்மெண்ட் இருக்கும்போது என்னமோ விஜய்ன்னு போடுவாரு, Joseph விஜய்ன்னு போடுவாரு.
ஜோசப் vijay
ஆனா இப்ப என்ன பண்றீங்க? கட்சி ஆரம்பிச்சு உடனே என்ன பண்றீங்க? நீங்க மதம் மாறிடுறீங்க. உடனே வந்து டைரக்டா வந்து கன்வெர்ட் ஆயிட்டு குங்குமம் போட்டு வச்சுட்டு வந்துடுறீங்க. ஜோசப் vijay எப்படி திடீர்னு வந்து இந்து ஆயிடுறாருன்னு தெரியல.
அனைவருக்கான அரசியலா இருக்குமா?
அனைவருக்கான அரசியல்னா அப்ப நீங்க கிறிஸ்டினா இந்துவா முஸ்லீமா அப்படின்றது வரும்ல. இப்ப நான்
இப்ப சிஏஏக்கு முதல் எதிர்ப்பு வந்து அவர் தானே தெரிவிச்சிருந்தார், இஸ்லாமியர்களுக்கு எதிரான.
அதுக்கு அரசியல் கட்சி தலைவராக அதை தெரிவிச்சிருப்பாரு. நான் என்ன கேட்கிறேன்னா, சீமான் vijay இன்க்ளூடிங் இவங்க ரெண்டு பேருமே நான் என்ன கேட்கிறேன்னா, சீமான் அவர்கள் வந்து Simon Sebastian, son of Sebastian. அப்படி இருக்கிறப்ப இவர் என்ன பண்றாரு, திரைப்படத்துக்காகவோ அரசியலுக்காக சீமான் பெயர் மாற்றம் பண்ணிக்கிறார். ஓகே, அது வரைக்கும் சந்தோஷம். ஆனா நீங்க கிறிஸ்துவரா இருந்த நீங்க, சீமான் கிறிஸ்துவரா இருந்த நீங்க திடீர்னு வந்து பட்டை அடிச்சுக்கிறீங்க, முருகனுக்கு வேல் பால் குடம் எடுக்கிறீங்க, எல்லாமே பண்றீங்க அப்படின்னா நீங்க வந்து கிறிஸ்தவரா இருந்து நீங்க அதை பண்றீங்களா, இல்ல இந்துவா கன்வெர்ட் ஆயிட்டு நீங்க பண்றீங்க? அப்ப நீங்க யாரை ஏமாத்துறதுக்காக குங்குமம் போட்டு வச்சுட்டு பட்டை அடிச்சுட்டு நீங்க வேஷம் கட்டுறீங்க ஓட்டுக்காகவா? அப்ப ஏன் மக்களை ஏமாத்தணும்? நீ இந்து, நீ கிறிஸ்டினாவே இருந்து நீ அரசியல் பண்ணு, உன்னை யாராவது ஓட்டு போட மாட்டேன்னு சொன்னாங்களா? நீ எந்த மதத்தை சார்ந்திருக்க அந்த மதத்திலே இரு, இல்லைன்னா மதத்துல இருந்து கன்வெர்ட் ஆகு.
நீ ஏன் வேஷம் தரிக்கிறீங்க? அப்ப நீங்க நடிகர் இயக்குனர்ன்றதால வேஷம் தரிச்சு நீங்க மக்களை ஏமாத்தி ஓட்டு வாங்கி ஏமாத்துறீங்க.
அரசியலுக்கு வந்ததுனால வேஷத்தை போட்டார் சொல்றீங்க.
அப்ப பணத்துக்காக மட்டும்தான் நீங்க அரசியலுக்கு வரீங்க, அப்படிதானே?
பணத்துக்காக அரசியலுக்கு வராரு விஜய்ன்றது ஏற்றுக்கொள்ள முடியாது.
ஆமா. ம்
ஏன்னா 200 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு இருக்காரு. மக்களுக்கு ஒரு நல்லது பண்ணணும் தானே வருவார். 200 கோடியை விட்டுட்டு அரசியலுக்கு வர்றாருன்னா மக்களுக்கு நல்லது பண்ணணுன்ற ஒரு எண்ணம் தானே இருக்கும்.
ம் நான் நான் நிறைய சரி நடிகர்
ஏன்னா இந்த விதை வந்து இன்று நேற்று போடலை vijay. சிறு வயதிலே வந்து அவர் படத்துல நடிக்கும் முன்னாடி அவர் வளர்ந்து வரும்போதே தலைகணம் இல்லாம இந்த ஒரு கருத்தை அவர் தெரிவிச்சது யூடியூப் இணையதளத்துல நம்ம பார்க்கலாம்.
சரி இப்ப நடிகர் vijay எவ்வளவு சம்பளம் வாங்குறாரு?
நான் உயர்ந்து வந்தா ஏதாவது இந்த மக்களுக்கு திருப்பி நல்லது செய்வேன் அப்படின்றது vijay வந்து முன்னிறுத்திருப்பார். இந்த கருத்தை முன்னிறுத்திருப்பார்.
சரி நடிகர் vijay இப்ப எவ்வளவு சம்பளம் வாங்குறாரு
200 கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறாருன்னு சொல்றாங்க ஒரு படத்துக்கு 200 கோடி.
ஒரு படத்துக்கு? எவ்வளவு? ஒரு 1.5 இயர்ஸ்க்கு முன்னாடி நடிகர் விஜயோடைய தீவிர ரசிகை அதே வில்லேஜ்ல இருக்கக்கூடிய அதே சமுதாயத்தை சேர்ந்த இளைஞர்களால பாலியல் ரீதியான தாக்குதலுக்கு உட்படுறா.
vijay ரசிகர் ரசிகை.
விஜயோட தீவிர ரசிகை. அது எல்லாம் சேட்டலைட் டிவில ஒளிபரப்பாச்சு, நான் சொல்றேன் வரேன்.
சரி,
அப்ப அந்த பாப்பா வந்து 17 வயசு சிறுமி, மேஜர் கிடையாது, மைனர் குழந்தை. அதே வில்லேஜை சேர்ந்த ஒரு 5 இளைஞர்களால வந்து மோவூர் வில்லேஜ், அது திருவள்ளூர் மாவட்டத்துல இருக்கு. அந்த பாப்பா வந்து பாலியல் மாடு மேய்க்க போறப்ப பாலியல் ரீதியான சீண்டலுக்கு உட்படுத்தப்பட்டு தாக்கப்பட்டு, பாப்பா வீட்டுல வந்து பெரியவங்க கிட்ட உற்றார் சொல்றதுக்கு பயந்து, நண்பர்கள் கிட்ட சொல்றதுக்கு பயந்து, ஏன்னா அந்த பொண்ணுக்கு வந்து தாய் கிடையாது, தகப்பன் மட்டும்தான், தாய் இல்லாத குழந்தை பெரியப்பா வீட்டுல வாழறா. மாடு மேய்க்கிறப்ப வந்து நடந்துச்சு. அவ உடனே வீட்டுல வந்து என்ன பண்றா, தீ குளிச்சிடுறா, கிருஷ்ணால ஊத்தி கொளுத்திடுறா. கொளுத்திட்ட உடனே குழந்தைக்கு வந்து 75% தீ பிடிச்சி காயமாகி இங்க சென்னையில வந்து ட்ரீட்மெண்ட் பாக்குறாங்க. அப்புறம் டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு அனுப்பிச்சிடுறாங்க. ஃபுல்லா இங்க நம்ம செஸ்ட் ஃபுல்லா பாப்பாக்கு எரிஞ்சிடுச்சு, கால்லாம் இப்படி நிமிர்ந்து உட்கார முடியாது, இப்படி உறங்கி இப்படிதான், ஏன்னா இப்படி உடஞ்சிடுச்சு. எரிஞ்சா என்ன ஆகும், நரம்பெல்லாம் இப்படி இழுத்துக்கணும், அது காயம் மாற மாற இப்படி அப்படியே உடஞ்சி இப்படி வந்துட்டா. நான் நேர்ல போய் பார்த்து அரசாங்கத்துக்கிட்ட முறையிட்டு, அப்ப வந்து சீஃப் செக்ரட்டரியா இறையன் பையா இருந்தார், நேர்மையான அதிகாரி. அவரை பாக்குறப்ப நாங்க இயேசு பிரானை பாக்குற போல இருக்கும் எனக்கு. அவர்கிட்ட போயிட்டு அந்த பாப்பாவுடைய பாட்டியும் தாத்தா அவங்க பெரியப்பா கூப்பிட்டு போயிட்டு, ஐயா இந்த மாதிரி ஆயிடுச்சுங்கய்யா, வழக்கு போட்டாங்க. அந்த வழக்குல கூட வீட்டாண்ட வந்து தகராறு பண்ணிட்டு ரவுடிஸை வந்து பிரச்சனை பண்றாங்க, இந்த பாப்பா வீட்டுல வந்து இவ்வளவும் பண்ணிட்டு பண்றாங்கய்யா. அரெஸ்ட் பண்ணாங்க, ஆனா சார்ஜ் ஷீட் போட்டு இன்னும் வந்து வழக்கு விசாரணைக்கு வரலைங்க, நீங்க தான் உதவி பண்ணணும். ரெண்டாவது இந்த பாப்பாவுடைய மருத்துவ உதவி வந்து ரொம்ப தேவைப்படுதுங்க. ஏன்னா பாப்பா வந்து எல்லாரும் மாதிரியும் பஸ்ல எல்லாம் வர முடியாது, ஒரு கார் புக் பண்ணி, ஏன்னா அவளுடைய உடல் அந்த மாதிரி இல்லையா, ஏன்னா ட்ரெஸ் இல்லாம தான் இருக்க முடியும், ஒரு வெள்ளை துணி போத்தி தான் வச்சிருப்பாங்க. அப்போ ஒரு கார் புக் பண்ணி சென்னையில வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு அவங்க மறுபடியும் அந்த வில்லேஜுக்கு போனோம்னா 10,000 இல்லாம போக முடியாது தம்பி, அதனால 10,000 ரூபாய் ஒரு நாள் சம்பளம் ஆகும்னு ஐயா கிட்ட போய் முறையிறேன். ஐயா என்ன பண்றாங்க, இமீடியட்டா அந்த குழந்தைகள் வெல்ஃபேர் போர்டு இருக்கு இல்லையா, சைல்டு வெல்ஃபேர் போர்டுக்கு சொல்லி அவங்க உடனே வந்து 3.5 லட்ச ரூபாய் இமீடியட் அன்னைக்கு நைட்டே கொடுக்குறாரு. எப்படி இந்த வீரலட்சுமி வச்ச கோரிக்கை அப்பவே சீஃப் செக்ரட்டரி 3.5 லட்ச ரூபாய் கொடுக்குறாங்க. மறுநாள் அதுக்கு மறுநாள் மாவட்ட கலெக்டர் 1 லட்ச ரூபாய் சம்பளத்தை கொடுக்குறாரு, 4.5 லட்ச ரூபாய் கொடுத்தாங்க.
கொடுத்துட்டு அந்த அம்மா வந்து உதவி அந்த பணியெல்லாம் செஞ்சுட்டு இருக்க போகும்போது இன்னும் வந்து என்ன சொல்றாங்க, டாக்டரு அரசு மருத்துவமனையில இருக்கிற இன்னும் ஸ்பெஷலா வந்து இந்த பாப்பா வந்து வேற என்ன பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல போய் கவனிச்சா பாப்பா கண்டிப்பா வந்து ஏதாவது சின்ன சின்ன சர்ஜரி எல்லாம் பண்ணி அந்த தொடையில இருக்கிற சதையெல்லாம் எடுத்து ஒட்டி வந்து பண்ணா பாப்பா கண்டிப்பா பொழைச்சிடும்.
சரியாயிடும்.
ஏன்னா 17 வயசு படிச்சுட்டு இருக்கிறா, அவளுக்கு ஃபியூச்சர் இருக்கு இல்லையா? அதனால வந்து சொன்ன உடனே நாங்க என்ன பண்றோம், இவ ரொம்ப தீவிர ரசிகர் விஜய்க்கு, அவங்க ஃபேமிலி ஃபுல்லாவே பொறுப்புல வேற இருக்காங்க. எப்படி இந்த vijay மக்கள் மன்றமா அதுல பொறுப்புலயே மக்கள் இயக்கம்.
மக்கள் இயக்கம், அப்போ மக்கள் இயக்கம்.
vijay அவர்களுக்கு வந்து ஒரு வீடியோ வாயிலா வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. அந்த பாப்பா பேச முடியாது, இழுத்துட்டு இருக்கு. vijay அண்ணா, நான் இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்கேன், இந்த மாதிரி இளைஞர்களால நான் தற்கொலை பண்ணிக்கினேன், எனக்கு வந்து அரசாங்கம் இப்படி எனக்கு நிதி கொடுத்தாங்க, எனக்கு வேற யாரும் இல்லை, அம்மா இல்லை, நீங்க என் அண்ணன் தானே, என்னை நேர்ல பார்க்க வரலனாலும் பரவாயில்லனா எனக்கு மருத்துவ உதவிக்காக மட்டும் எனக்கு ஏதாவது உதவி செய்ய முடியுமானா அப்படின்னு அந்த வழியில கேட்டு அந்த காணொலி எல்லாம் தமிழ்நாட்டில் இருக்க எல்லா அனைத்து தொலைக்காட்சிகளும் வெளியிடப்பட்டது. 250 கோடி சம்பளம் வாங்குற நடிகர் vijay தன்னுடைய சொந்த தீவிர ரசிகை இப்படி ஆக்சிடென்ட் ஆகலைங்க, இந்த போல ஒரு பாலியல் சீண்டிற்கு உட்படுத்தப்பட்டு அந்த பாப்பா தற்கொலை பண்ணி வீடியோ வெளியிட்டு அது vijay பார்க்காம இருந்திருப்பாரா? 250 கோடி சம்பளம் வாங்குற நீங்க உன்னோட தீவிர ரசிகைக்கே உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்றதுக்கு மனம் இல்ல, மனசு இல்ல, இல்ல மனம் இல்ல, மனசு இல்ல.
அதே நேரத்துல vijay வந்து
அப்படி இருக்க நடிகர் vijay வந்து அரசியலுக்கு வந்து என்ன புடுங்க போறாரு சொல்லுங்க?
ஏன் அனிதா மறைந்தப்போ அவங்க வீட்டுல வந்து நின்று
ஏங்க நான் இந்த விஷயத்த பேசுறேன். அனிதா விஷயம் வந்து அதுக்கப்புறம் அரசியல், அது அரசியல் கட்சி தலைவரா போறாரு.
நீங்க அதே தானே, அதே vijay தானே அனிதாவுடைய மரணத்துல நீட் தேர்வுக்கு எதிராக வந்து அனிதா அவர்கள் போராட்டம் செஞ்சு மரணித்த வீட்டுல அவங்க வீட்டுக்கே போயிட்டு வந்து நடிகர் vijay வந்து ஆறுதல் கூறிவிட்டு அவர்கள் ஒரு தொகையும் கொடுத்துட்டு வந்தார்.
எங்க நான் அனிதா வந்து நீட் தேர்வுக்கு போனாருங்க, போனாரு, தொகை கொடுத்தாரு. உன் ரசிகருக்கு ஏன் நீ தொகை கொடுக்கல?
இந்த தகவல் அவருக்கு போயிருக்குமான்றதே தெரியல.
ஏன்னா அங்க போனா நீ ட்ரெண்டிங் ஆவ. அனிதா மரணத்துல போயிட்டு நீ உதவி செஞ்சினா நீ மக்கள் மத்தியில வந்து நீ ட்ரெண்டிங் ஆவ, நீ நல்லவன் தெரியும், நீ நடிகர் இல்ல நீங்க நடிகரா இருந்தாலும் மக்களுக்கு ஏதோ பணம் கொடுக்குறேன்னு தெரியும்.
தூத்துக்குடி துப்பாக்கி சூடுலயும் போய் அவர் வீட்டுக்கு நின்று இருக்காரு. பாதிக்கப்பட்ட மக்கள் வீட்டுக்கு நேரடியாக போயிருக்காரு.
ஆனா உன் ரசிகருக்கு நீ ஹெல்ப் பண்ணியா? உன் ரசிகருக்கு நீங்க ஹெல்ப் பண்ணீங்களா தம்பி? பண்ணல. அப்புறம் என்ன நீ வந்து அரசியல் கட்சி ஆரம்பிச்சுட்டு நீ என்ன வந்து பண்ண போற தமிழ்நாட்டு அரசியல்ல?
இல்ல விஜய்க்கு நேரடியா தகவல் கொடுத்தாங்களான்றது தெரியாதுல்ல. அவருக்கு உயிரிழந்த பிறகு தெரிஞ்சிருக்கும் அப்படின்ற தகவல் இருக்கலாம்ல.
தெரியாது. அவங்க மாவட்ட பொறுப்பு, அவங்க அதே vijay மக்கள் இயக்கத்துல இருக்கக்கூடிய மாவட்ட பொறுப்புல இருக்கக்கூடிய மாவட்ட பொறுப்பாளர்கள் அந்த பொண்ணு வீட்டுக்கு நேரா வந்து 50,000, அதுவும் vijay கொடுத்த பணம் கிடையாது, அந்த vijay மக்கள் இயக்கத்துல இருக்கிறானுங்க பாருங்க தம்பிங்க, பொறுப்புல இருக்காங்க பாருங்க ரசிகருங்க, அவங்க என்ன பண்ணாங்க, ஆட்டோ ஓட்டுறது பணம், செருப்பு தைக்கிற பணம், இந்த காய்கறி வியாபாரம் பண்ற பணம், சித்தாளுக்கு வேலைக்கு போன பணம், இந்த உழைச்ச பணத்தை எடுத்துட்டு வந்து 50,000 அந்த தம்பிங்க கொடுத்தாங்க. டிக்கெட்டை வாங்கி பாக்குறானுங்க, அவனுங்க உழைச்ச சம்பளத்தை கொடுத்தா நீ கொடுத்தியா? அப்புறம் என்ன உனக்கு தகுதி இருக்குது தமிழ்நாட்டு மக்களை பத்தி பேசுறதுக்கு? உனக்கு ரசிகருக்கே உனக்கு ஹெல்ப் பண்றதுக்கு உனக்கு மனம் இல்லை. நீ அரசியல் கட்சி ஆரம்பிச்சுட்டு நீ ஆட்சி அதிகாரத்துல வந்துட்டு அப்படியே கிழிச்சிருவீங்களா நீங்க?
இப்ப என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்காரு பாக்குறீங்களா நீங்க?
நான் அந்த விஷயத்த கேட்காது. நான் என்ன கேக்குறேன் தம்பி, தம்பி நீங்க பேசாதீங்க, இருங்க ஒரு நிமிஷம் இருங்க.
விலையில்லா விருந்தகம் பண்ணிட்டு இருக்காரு, மாணவர்களுக்கு விருது வழங்கும் விழா பண்ணிட்டு இருக்காரு. நீங்க ஒரு குற்றத்தை வந்து அவருக்கு தகவல் போனதா கூட தெரியல.
நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், இல்ல தவறா கரெக்டா? நான் என்ன கேக்குறேன் உங்களை, அவர் ஹெல்ப் பண்ணிருக்கணுமா பண்ணிருக்க கூடாதா?
அவர் கண்டிப்பா பண்ணிருக்கணும் தான் என்னோட எண்ணம்.
நாலேஜுக்கு போச்சு அந்த போச்சு இந்த போச்சு எல்லாம் சொல்லக்கூடாது எனக்கு.
இல்ல அவர் கண்டிப்பா பண்ணிருக்கணும்ன்றதுதான் அவர் தகவல் போயிருந்தா கண்டிப்பா பண்ணிருக்கணும்.
தவறு இல்ல. அப்ப நீ அரசியல் கட்சி ஆரம்பிச்சு நீ என்ன வந்து கிழிக்க போற?
தகவல் போயிருக்கான்றது முதல் கேள்வி இல்ல.
போயிருக்கு, தகவல் போயிருக்கு. தகவல் போய் அவர் என்ன கூட ஒரு சில காணொலியில விமர்சனம் கூட பண்ணியிருக்காரு. வீடியோ போட்டு பேசுறவங்க இதெல்லாம் வந்து உண்மைத்தன்மையெல்லாம் அறியணும் அப்படின்னு சொல்லி எங்களெல்லாம் தெரியாமலாம் இல்ல, இந்த veeralakshmi தெரியாம இருக்குமா? அந்த பாப்பாக்காக நான் ஒரு காணொலி போட்டேன். அது எல்லாம் தொலைக்காட்சியிலும் வைரல் ஆகி அதை இன்னைக்கும் நடிச்சு பாருங்க, vijay veeralakshmi அடிங்க இருக்கா இல்லையா? நான் ஒரு பிளாக் ட்ரெஸ் நான் பேசுறப்ப இருக்கா இல்லையா பாருங்க. விஜய்க்கு தெரியாம போயிடுமா? இது சும்மா இது வந்து இந்த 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 இதுவெல்லாம் பூச்சாண்டி எல்லாம் காமிக்க கூடாது. தமிழ்நாடு அரசியல்னா சும்மா நினைச்சிட்டு இருக்கீங்களா?
4 வருடம் ஒரு 6-7 வருடமா அவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க.
ஒரு நடிச்சிட்டு நேரா போயிட்டு சினிமால நடிச்சிட்டு உங்களுக்கு தலையில முடி கொட்டின உடனே, தலையில மூளெல்லாம் செயல் இருந்த உடனே, மண்டையில மயிரே இல்லாம போன உடனே நேரா அரசியலுக்கு வந்துருவீங்க தமிழ்நாடு அரசியல்ல.
நலத்திட்ட உதவிகள்லாம் நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. 200 கோடி சம்பளம் வாங்கிட்டு இருக்காரு.
முதல்ல நீங்க சம்பாரிச்ச பணத்தை நான்
நீங்க 200 கோடி சம்பளம் வாங்கிட்டு இருக்கிற ஒரு நடிகர் விட்டுட்டு மக்களுக்கு நல்லது செய்ய வராருன்னா 25 வயசுல எப்படி மேடம் அரசியலுக்கு வர முடியும்?
எத்தனை வயசுல? 25 வயசுல வந்திருக்கணும். நாங்கெல்லாம் 17 வயசு இளமை காலத்துல வந்தோம். இன்னைக்கு எனக்கு 35 வயசு ஆகுது.
25 வயசுல அரசியலுக்கு vijay வந்திருந்தா நீங்க ஏத்துக்கொண்டிருப்பீங்களா?
ஏத்திருப்போமே, அது எப்படி ஏத்திருக்க மாட்டோம்?
எப்படி ஏத்துக்கொண்டிருப்பீங்க? நீங்க புகழ்பெற்ற ஒரு நடிகரா இருக்கும் தானே பேசுறீங்க.
புகழ்பெற்ற நடிகர் ஏன் வரீங்கன்னு தான் பேசுறோம். புகழ்பெற்ற நடிகர் நீங்க உங்க தொழிலை பார்த்துட்டு போக வேண்டியதானே. நீங்க சம்பாரிச்சீங்கல்ல கோடி கணக்குல. நடிகர் vijay கிட்ட வந்து எப்படி இருந்தாலும் ஒரு 5000 கோடி பணம் இருக்குமா இருக்காது? அதுக்கு மேலேயே இருக்கும். அப்ப அந்த 5000 கோடி பணத்தை வச்சு அரசியலுக்கு ஏன் வரணும் நீங்க? அந்த பணத்தை வச்சு நீங்க உங்க ரசிகர்களுக்கு முதல்ல நீ ஹெல்ப் பண்ணு. எவன் எவ்வளவு தம்பிங்க வீடு வாசல் இல்லாம வாடகை வீட்டுல இருக்கான் தெரியுமா? எவ்வளவு தம்பிங்க வேலை வாய்ப்பு இல்லாம நீ சுத்திட்டு இருக்கான் தெரியுமா? எவ்வளவு ரசிகர்களுடைய குடும்பத்துல அக்கா தங்கச்சி கல்யாணம் ஆகாம வரதட்சணை கொடுக்க முடியும் கல்யாணம் ஆகாம இருக்கான்னு தெரியுமா? எவ்வளவு வயசானவங்க வந்து ஆபரேஷனுக்கு பணம் இல்லாம இன்னைக்கு ட்ரீட்மெண்ட் பாக்கிறதுக்கு பணம் இல்லாம எவ்வளவு மருத்துவ வசதி இல்லாம எல்லாம் இருக்காங்க தெரியுமா? நான் காமிட்டு கூட்டு வந்து vijay வீட்டு வாசல் நிக்க வைக்கட்டுமா லைனா கியூ கட்டி?
இப்ப அவர் அரசியலுக்கே வரக்கூடாதுன்றது உங்க எண்ணமா?
எல்லாத்துக்கும் மனம் வேணும் தம்பி, எல்லாத்துக்குமே மனம் வேணும். அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லல நாங்க. அதாவது அரசியல் வரத்துக்கு முன்னாடி நீங்க என்ன மக்களுக்கு நல்லது செஞ்சீங்கன்னு தான் கேக்குறேன். நீங்க அரசியலுக்கு எதுக்கு வரோம்? நம்ம ஒரு அரசியலுக்கு எதுக்கு வரோம்?
ஓ, மாணவர்களுக்கு விருது வழங்கும் விழால தமிழ்நாட்டிலே முதலிடம் பிடித்த மாணவிக்கு வைர நெக்லஸ் பரிசு கொடுத்திருந்தார் vijay.
மக்களுக்கு மக்களுடைய அடிப்படை உரிமையை தேவையை பூர்த்தி பண்ண தானே வரோம்.
நேரடியா அழைச்சி ஒருத்தர் 2 பேர் இல்ல, 1500 மாணவர்களை வந்து நேரடியா அவர்களுடைய பெற்றோரோடு அழைத்து அவர்களுக்கு மரியாதையை செஞ்சு ஊக்கத்தொகைகள் கொடுத்து அது வந்து அரசியல் அச்சாரமா அவர் பார்க்கலையே.
அதே நிகழ்ச்சியில சில மாணவிகளை வந்து உள்ள அலோவ் பண்ணல. அதெல்லாம் சும்மா ஒரு விளம்பர யுக்தி தான் அது. இந்த வைர நெக்லஸ் கொடுக்குறது, வைர மூக்குத்தி கொடுக்குறது, சோப்பு டப்பா அதெல்லாம் கொடுக்குறதெல்லாம் சும்மா கதை அது. நான் என்ன கேக்குறேன்னா, நீங்க வந்து கூப்பிட்டு விளம்பரம் தேடுறீங்க, விளம்பரம் தேடாதீங்க. நீங்க ஒரு சோறு போடுவீங்க, சோறு போடுற பக்கத்துல உங்க புகைப்படத்தை வைப்பீங்க. அதுக்கு நீ சோறு போடாமே இருக்கலாமே. அது அப்ப அதுக்கு என்ன பேர் தெரியுமா? அதுக்கு தமிழ்ல அத லோக்கல் பாஷையில ரொம்ப அசிங்கமா சொல்லுவாங்க. சோறு போட்டுட்டு உன் புகைப்படத்தை வச்சு நிக்கிறான் பாரு உங்க கட்சி தொண்டன், கட்சி பொறுப்பாளர். முதல்ல நீங்க சினிமா துறையில இருந்து நீங்க வரீங்க அப்படின்னா நீங்க சம்பாதிச்ச பணம் வந்து பல நூறு கோடி இருக்குது. அந்த பல நூறு கோடி பணத்தை நீங்க பாதுகாப்பதற்காக நீங்க வரீங்களா, இல்ல அந்த பல நூறு கோடி பணத்தை நீங்க வந்து உங்களுடைய ரசிகர்களுக்கும் நாட்டு மக்களுக்கும் அர்ப்பணிப்பு செஞ்சு நீங்க அவங்க நல்லது செய்ய வரீங்களா? பாதுகாக்க தான் வரீங்க. உங்களால உங்க ஒரு ஏதோ ஒரு வண்டி எடுத்தாரு, அந்த
ரஜினிகாந்த் அவர்கள் அரசியலுக்கு நான் வருகிறேன் வருகிறேன்னு சொல்லி பல காலமா வருகிறேன் மற்ற ஒரு வார்த்தை மட்டும் தான் இருந்தது தவிர vijay எந்த இடத்துலயும் வந்து நான் வருகிறேன்னு சொல்லவே இல்லை. ஆனா அடிக்கடி வந்துட்டார்ல, டக்குன்னு வந்துட்டார்ல.
ரஜினிகாந்த் வந்து இல்ல இல்ல, ரஜினிகாந்த் வந்து அரசியலுக்கு வராத காரணம் இந்த வீரலட்சுமி ஒரு காரணம். ஏன்னா அவர் அரசியல் பிரவேசத்தை எதிர்த்து நாங்க அவங்க வீட்டாண்ட வந்து நாங்க போராட்டம் பண்ணி எங்க கட்சியில இருக்கவங்க மேல கூண்டாஸ் வழக்கு போட்டு பாம்லஸ் எக்ஸ்ப்ளோசிவ் ஆக்ட் எல்லாம் போட்டாங்க, வெடிகுண்டு வழக்குலாம் எங்க மேல போட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு புரட்சிகரமான போராட்டம் முன்னெடுத்தோம். ஏன்னா அவர் இந்த மாநிலத்தை சேர்ந்தவர் கிடையாது, உங்களோட சொந்த மாநிலம் எதுவுமோ அங்க போய் நீங்க அரசியல் பண்ணுங்கன்னு சொல்லி நான் போராட்டம் பண்ணதுனால அவர் வந்து இதுக்கப்புறம் அரசியலுக்கு வந்தா நம்ம கேவலப்பட்டு போவோம்னு சொல்லி அவர் வரல. நான் நடிகர் vijay அவர்களை வந்து தன்னை தமிழன் சொல்லிக்கிறார். நீ தமிழன் அப்படின்னா நீ முதல் தமிழர்கள் நீங்க என்ன செஞ்சீங்கன்னு தான் நான் கேட்கிறோம். ஒரு புகை ஏதாவது ஒரு நல்லது செஞ்ச அஜித் குமார் எடுத்துக்கோங்க, அவர் செய்யறது என்ன புகைப்படம் போட்டு காமிக்கிறாரா? அவர் இந்த புயல் வந்துச்சுங்க இல்லையா, இப்போ மழை இல்ல பெருமழை,
நடிகர் விஜயகாந்த் அவர்கள் தேமுதிக தலைவரும் மிகவும் வந்து மக்களிடையே ஒரு புகழ்பெற்ற ஒரு நடிகர். அவருடைய இறப்பிலே நீங்க பார்த்திருப்பீங்க, விஜயகாந்த் அவர்களுக்கு எவ்வளவு பெரிய ஒரு வரவேற்பு அவர் மறைந்த பிறகும் இன்று வரை இருக்குன்றதை நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த இடத்துக்கு ஏன் அஜித் குமார் வந்து வரல?
அவருக்கு அரசியல் பிடிக்கல.
அரசியலுக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு
ஏங்க ஒருத்தவங்களுக்கு அரசியல் ஈடுபாடு இருந்தா தானே உள்ள வர முடியும். அவர் அரசியலுக்கு வராம வெளியே நல்லது பண்றாரு.
மேடம்? விஜயகாந்த் அவர்கள் ஒரு நடிகரா இருந்து நடிகர் சங்க தலைவரா இருந்து அதுக்கப்புறம் தான் ஒரு தலைவரா மாறினாரு.
அதுதாங்க அவருக்கு அரசியல் கட்சி ஆரம்பிச்சு, அவருக்கு அரசியல் கட்சியா
தேமுதிக கட்சி அதுக்கப்புறம் தான் துவங்கினார். ஏன்னா அஜித் குமார் வந்து அஜித்துக்கு விஜயகாந்த் அவர்கள் நிறைய நல்லதெல்லாம் செஞ்சிருக்காரு, அவருக்கு நிறைய உதவிகள் செஞ்சிருக்காரு. அவர் விஜயகாந்த் அவர்கள் கூட இருக்கக்கூடியவங்களே நிறைய தகவல் சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது vijay அந்த இடத்துக்கு வந்தாரா இல்லையா
இல்ல, ஒருத்தவங்க அரசியலுக்கு வரணும்னு ஒருத்தவங்க விருப்பம் இருக்கணும். நீ ஏன் அரசியலுக்கு வரலன்னு கம்பல் பண்ணல, கையை பிடிச்சி எடுத்துட்டு வர முடியாது.
மேடம்? அவங்கள அஜித் குமார் நாங்க அரசியலுக்கு கூப்பிடல, மரியாதை இறுதி மரியாதை செலுத்த ஏன் வரலன்றீங்க?
அவர் நல்லா செய்யலன்னு நினை. அவரு என்ன ப்ராப்ளம், என்ன பிரச்சனை, எந்த நாட்டுல இருந்தாரோ அவர் ஷூட்டிங் பிரச்சனையோ
துபாயில ஆப்பிரிக்கா பெண்ணோட ஆளுமா டோலுமான்னு கையை குலுக்கிட்டு டான்ஸ் ஆடிட்டு இருந்தாரு, வைரல் ஆச்சு.
இல்ல அதெல்லாம் நம்ம வந்து பாக்கலாம், அது நம்மளுக்கு தெரியாது அதெல்லாம், அது அவங்களுடைய விருப்பம்.
அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க
அதுக்கப்புறம் வந்தாங்களா என்னன்னு நமக்கு தெரியாது. அவங்க ஷூட்டிங்ல இருப்பாங்க, எதனா ஒர்க்ல இருப்பாங்க. நம்ம சாவுக்கு வரல, அந்த டெத்துக்கு வரல, அதுக்கப்புறம் கூட வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
நீங்க. vijay எவ்வளவு பகிரங்கமா விமர்சிக்கிறீங்க, அஜித் குமார் ஐயா குறித்து கேள்வி கேட்கும்போது கடந்து போறீங்க, அது ஏன்?
கடந்து போறோம்லாம் இல்ல. எங்களுக்கு என்னன்னா தமிழ்நாட்டு அரசியல்ல சுயநலம் இல்லாம யார் வந்தாலும் நடிகர் vijay கூட நான் ஏத்துப்பேன். ஆனா சுயநலத்தோட உன்னுடைய நீ சம்பாதிச்சு வச்ச பணத்தை மட்டும் நீங்க பாதுகாக்கணும்னு வந்தீங்கன்னா உங்களை எதிர்ப்பேன். இது யாரா இருந்தாலும், இவரும் கிடையாது, எந்த நடிகர் வந்தாலும் நாங்க எதிர்ப்போம். சுயநலம் இல்லாம நீங்க விஜயகாந்த் அவர்களை வந்து எல்லாரும் மக்கள் எல்லாரும் ஏன் ஏத்துட்டு இன்னைக்கு தெய்வமா வணங்குறாங்களா இல்லையா?
அவருடைய கொள்கைகள் என்ன வெளியிடல,
அவரை ஏன் ஏத்துக்கினாங்க தெரியுமா?
அவர் செய்த புண்ணியங்கள்
அவர் நடிக்கிற காலத்திலேயே அவர் உதவி செஞ்சாரு. அவர் வீட்டுல எனி டைம் வந்து சாப்பாடு செஞ்சுட்டே இருப்பாங்க, சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. அவங்க வீட்டுல ஒரு ஹாஸ்பிட்டலே இருந்துச்சு, இல்லாதப்பட்டவங்களுக்கு, இருக்கப்பட்டவங்களுக்கு கிடையாது, இல்லாதப்பட்டவங்களுக்கு உணவு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க.
ஏற்றுக்கொள்ளக்கூடியது.
அவர் ஒரு அன்னபூரணி, அவரு மருத்துவத்தை, அவர் ஒரு மருத்துவச்சி, அவர் ஒரு மருத்துவர், இறந்தாலும் ஒரு மருத்துவர். அப்ப அப்படிப்பட்ட ஒரு மகானை வந்து எல்லாரும் வந்து போற்றுவாங்க, வணங்குவாங்க, தெய்வமா கூட வழிபடலாம்.
அதே அப்படிப்பட்ட மருத்துவர் அப்படி போற்றக்கூடிய ஒரு இறப்பிற்கு ஒரு இறுதி மரியாதை செலுத்தக்கூட நீங்க சொல்லக்கூடிய, நீங்க புகழா பேசக்கூடிய ஐயா வக்காலத்து வாங்கக்கூடிய அஜித்குமார் கூட ஏன் வரலன்னு கேள்வி.
ஏன்னா நானே அவரை நேர்ல சந்திக்கிறப்ப நிமிஷம் இருங்க. அது நீங்க அவரை தான் போய் கேட்கணும். ஏங்க அவரு என்ன, நீங்க அவரை தான் போய் கேட்கணும். அன்னைக்கு நான் கூட தான் டெத்துக்கு போகல அன்னைக்கு விஜயகாந்த். ஏன்னா எனக்கு அன்னைக்கு உடல்நிலை சரியில்லாம நான் ஈஸ்ட் ஃபீவர் வந்துட்டு நான் ஹாஸ்பிட்டல்ல நானும் அட்மிட் ஆயிருந்தேன். என்னால போக முடியல சூழ்நிலை. ஆனா அவரை பத்தி என்னை பத்தி விஜயகாந்த் அண்ணனுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா ஒரு 2016 தேர்தல்ல மக்கள் நல கூட்டணியில வைகோ ஐயா விஜயகாந்த் ஐயா அண்ணனை பாக்குறதுக்கு நான் அவர் வீட்டுக்கு ஆபீஸ்க்கு அழைச்சிட்டு போனாரு. அப்ப என்னை பார்த்த உடனே அவர் என்னை வந்து அந்த அளவுக்கு நோட் பண்ணிருக்கிறாரு. எப்ப என்னோட போட்டோ அவரை நான் நேர்ல கூட பாப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நேர்ல பாக்குறேன். veeralakshmi தானே தெரியுமா தங்கச்சிய, ப்ளூ கலர் சரியா கருப்பு கலர் சரியா, போராட்டத்துல பகிரங்கமா அப்படியே அப்படியே கண்ணைக்கு மாரி அப்படியே தீப்பழம்பா எழுந்து பேசுவியம்மா, என்னம்மா உன்ன மாதிரி வீரெல்லாம் நான் பார்த்ததே கிடையாது. இப்ப கூட நான் வீட்டுல என் மிஸ்ஸஸ் கிட்ட உன்னை பத்தி தான் பேசிட்டே இருந்தேன். நான் உனக்காக தான் நான் காத்துட்டு இருக்கிறேன். நீ அரசியல்ல உனக்கு என்ன வேணுமானாலும் நான் அண்ணன் செய்யறேன். இந்த பிரச்சாரத்துக்கு உனக்கு என்ன வேணாலும் நான் செய்யறேன். உன்னோட அரசியல் பயணத்துக்கு என்னால முடிஞ்ச உதவியா ஒரு ஒரு பெண்ணு நீ இவ்வளவு துணிச்சலா நீ வந்து வர, உனக்கு பாதுகாப்பாவும் நாங்க இருப்போம், உனக்கு எல்லா உதவிகளும் நான் உனக்கு செய்யறேன்னு சொன்ன அண்ணன் அவரு. எனக்கு அவருடைய டெத்துக்கு என்னால வர முடியல. அது ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சூழ்நிலை இருக்குங்க. சூழ்நிலையை வந்து நம்ம வந்து அதை பகடைக்காயா அவரை விமர்சனம் பண்றதுக்காக அவர் வந்து அப்படி இருந்தாரு இப்படி இருந்தாலும் நம்ம வந்து சொல்லக்கூடாது, தவறு அது.
நிறைய நடிகர்கள் வரல மேடம், முக்கிய நடிகர்கள் நிறைய. சூர்யா வரல, அப்புறம் தான் வந்து அவர் வந்து
அதான் எல்லாருமே ஷூட்டிங்ல எல்லாம் வெளிநாட்டுல இருந்திருக்காங்க, அவங்களோட சூழ்நிலையை பாத்துக்கணும் இல்லையா?
மரியாதை செய்த ஒரே நடிகர் vijay மட்டும்தான் நேர்ல வந்து மரியாதை செய்தார்.
அவர் லோக்கல்ல இருந்திருப்பாரு, உடனே வந்துட்டு இருப்பாரு.
லோக்கல்ல இருந்திருப்பாருன்றதை விட விஜயகாந்த் அவர்களுக்கு அவருக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு இருந்ததுதான் உண்மை.
ஏன்னா முதல் படத்துல வாய்ப்பு கொடுத்தது நான் விஜயகாந்த் அண்ணன் தான் அவருக்கு, அதனால வந்திருக்கலாம், லோக்கல்ல இருந்திருக்கலாம்.
ஆமா,
மத்தவங்க எல்லாம் ஏதாவது.
அந்த இடத்துல செருப்பு கூட வீசி இருந்தாங்க. அதை ரொம்ப பக்குவமா ஹேண்டில் பண்ணி போயிருப்பார் vijay.
ஓ அப்படியா, தெரியலீங்களே.
பார்த்திருப்பீங்க அந்த நேரத்துல
இல்ல செருப்பு வீசுனது யாரும் தெரியலையேன்னு சொன்னேன்.
செருப்பு வீசினது யாருன்னு தெரியலன்றீங்க, தெரிஞ்சவங்க தான் யாராவது இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா தெரியல. ஆமா.
அதாவது அந்த இடத்துல கூட வந்து vijay வந்து ஏதோ ஒரு பெரிய ஒரு ஆக்டிவிட்டி ஏதோ கொடுக்கல, அவர் பாட்டு கடந்து போயிட்டேன்ட்டாரு.
ம் ம்
அதுவே அவருக்கு ஒரு தலைவனா உருவாக காரணமாயிருக்கு.
ஐயோ, அது செருப்பு அடிக்கிறத தடுத்து மிக்சிங் கொடுத்துட்டு போனா தலைவன் ஆயிட முடியுமா? அவர் வந்து செருப்பை மிக்சிங் கொடுத்துட்டு தான் போயிருக்கிறாரு.
செருப்பை அடித்து திருப்பி அடித்து அந்த செருப்பை எடுத்துக்கொண்டு இன்னொரு செருப்பு அடின்னு சொல்லி வாங்கி கொண்டு போனவர் தான் பெரியார்.
ம் ம்
பெரியார் எவ்வளவு இப்படிப்பட்ட ஒரு புகழ்பெற்ற இடத்துல இருந்தவர், இன்றைய வரையும் பேசக்கூடியவர்.
ம்
நம்ம பெரியாருடைய கொள்கைகள் நம்ம பேசிட்டு இருக்கோம், சமூக நீதி கொள்கைகளை பேசிட்டு இருக்கோம்.
ம் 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 ஆமா.
அதே இடத்துல வந்து செருப்பு அடித்த திருப்பி அடிச்சு கூட அதை கடந்து போறாருல vijay.
செருப்பு முன்னாடி வந்து விழல தம்பி, செருப்பு அடிக்கிறப்ப செருப்பு முன்னாடி வந்து விழல, பின்னாடி வந்து விழுந்துச்சு.
ஏன்னா
அதனால இவர் கடந்து போகும்போது பின்னாடி விழுந்துச்சு. அதை வந்து திரும்பி பார்த்திருந்தாருன்னா அவர் யாருன்னு திரும்பி முறைச்சிருப்பாரு. அவர் முன்னாடி போய் விழுந்திருந்தா யார் பாதுன்னு பாத்துருக்கலாம். இப்ப நம்மளே ஒரு பொருள் வந்து விழுந்துச்சுன்னா திடீர்னு பாப்பமா இருக்க மாட்டோமா? பின்னாடி முதுகுல விழுந்ததை வந்து பின்னாடி தூக்கி அதுக்கு இதெல்லாம் ஒரு தலைவன் என்ன ரீசன் சொல்றீங்க நீங்க? ஒரு செருப்பு விழுந்ததை கடந்து போனா தலைவன் ஆயிடுவாரா?
தலைவனாகக்கூடிய தகுதி அந்த இடத்துல மட்டும் கிடையாது மேடம்.
இது ஒரு ரீசனா? இது ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? அதுவும் ஒரு நல்ல ஒரு எளிமையா நேர்மையான ஒரு தலைவனா விஜய்க்கு தகுதியெல்லாம் கிடையாது.
தலைவனாகக்கூடிய தகுதி கிடைச்சதா கேட்டேன்.
அவர் ஒன்லி வந்து அவர் சினிமா கிடைச்ச விளம்பரம், அதுக்கப்புறம் வந்து அவர்கிட்ட இருக்கிற பணம், இதுதான் ஒரு தகுதி அவர்கிட்ட இருக்குது. வேற என்ன தகுதி இருக்கு? வேற என்ன தகுதி இருக்கு அவருக்கு? ஒரு தகுதியும் கிடையாது. சினிமா நடிகர்களுக்கு எந்த தகுதியும் கிடையாதுங்க. எலெக்ஷன் கமிஷனுக்கு உன்னோட சின்னத்தை பாதுகாக்கிறதுக்கான லெட்டர் கொடுக்க தெரியல. உன்னோட இமெயிலுக்கு ஒரு லெட்டர் அனுப்பிச்சிருக்காங்க, அதை நீ செக் பண்ணதுக்கு உனக்கு தெரியல. ஒரு கரமாந்திரமும் தெரியல. நீ இது விவசாய சின்னத்தை காணுமே, விவசாய சின்னத்தை வச்சுதானே நீங்க அத்தனை பர்சன்டேஜ் வாங்குனீங்க.
பாடல் வெளி வந்திருக்கு.
இப்ப எலெக்ஷன் ரிசல்ட் வரட்டும், எத்தனை பர்சன்டேஜ் வாங்குறீங்க?
இல்ல வேட்பாளர் நிறுத்துறாரு.
40 தொகுதியிலையும் நாம் தமிழர் கட்சி கேண்டிடேட் கிடையாது. யாரோ செட் பண்ணி அமைச்சிருக்கிறாங்க. பர்சனலா உன் மேல ஒரு பாலியல் குற்றச்சாட்டு வழக்கு புகாரா கொடுக்குறாங்க அப்படின்னா நீ போ, உன் கட்சி ஆளுங்களை ஏன் போன் பண்ணியா பயத்துல நடுங்கினியா போன் பண்ணி வர வைக்கிற வளசரவாக்கம் காவல் நிலையத்துல? அப்ப நீ தலைவனா அப்படின்னு.
இப்ப சீமான் vijay கூட்டணி 2026 சொல்றாங்க, அது உண்மையா?
பழைய ஈஎம் சாமாக்கு போட்ட பேரிச்சம்பழம் போல இருக்கிறாரு இப்போ நடிகர் vijay.
பேரிச்சம்பழமா
விஜய்க்கு இப்போ வந்து வயசாயிடுச்சு, தலையில ஃபுல்லா டோப்பா முடியல. இப்ப அவர் வந்து vijay கூட டைரக்டர் கூட கூட்டணி வச்சா
அந்த படம் ஓடாதுன்றீங்க. விஜயோடைய பட கட்சி ஆரம்பிச்சு அந்த உறுப்பினர் சர்க்கையில 50 லட்சம் பேர் இணைஞ்சிருக்காங்க. நீங்க சர்வசாதாரணமா கடந்து சொல்லிட்டு போறீங்களே,
அதான் சொல்ல, மூளை மங்கி போய் சினிமா மேல மோகத்தினால சில
50 லட்சம் பேர் அப்படிதான் இருப்பாங்களா?
தம்பிங்க அப்படிதான் இருக்கிறாங்க. இவங்களுக்கு இதை விட்டா வேற என்ன தெரியும்? பிஜேபிக்கு இன்கம் டேக்ஸ் இல்லைன்னா இடி, இவங்க ரெண்டு பேரை வச்சு கார்னர் பண்ணுவாங்க, பயம் கொடுத்தாங்க. ஏன்னா அவங்களதான் இவங்க ரவுடி போல வச்சுருக்கிறாங்க கையில. பிஜேபி இந்த வாட்டி வரப்போறது கிடையாது.
vijay கூட்டணி தான்.
ஆமா, வராது, பிஜேபி வராது.